மழையில நனையாதுங்க.
மழையிலலாம் நம்ம பார்த்தா மாடு மேய்க்க முடியாதுங்க. பால் கறந்தாலும் நான் கைக்கு மா பால் கொண்டு குடிச்சு தான் ஆகணும். மாடு மேலே தான் நம்ம பண்ணி தான் ஆகணும். அது மற்ற மற்ற பக்கம்னா தெரியாது. நம்ம நம்ம வீட்டில் வேலை பண்ணால் எல்லாமே பண்ணி தான் ஆகணும். என்ன பேர் பால் தூக்கி தெச்சியம் போத்தாருன்னா தாண்ட.
அதுதான்.
ஒரு நிமிஷம்.
ஆ.
வாட்டர் can
பார்த்துக்காத உங்களுக்கு போதும்.
குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்களா?
இல்லைங்க, வீட்டில் ஓனர்.
சரி சரி. காரப்பட்டியிலேருந்து வர்றோங்க.
எவ்வளோ தூரம் இருந்து வராங்க?
வேணுங்களாமாங்க, அதனால வந்து அங்கேருந்து வர்றாங்க.
ஓ, காரில் வந்துட்டு போகிறீங்க.
ஆ. வேலை வந்து நல்லா குழந்தைக்கு வந்து நல்லா இருக்கும். நமக்கு இங்கேருந்து வந்து
இருந்தாலும் வேலை.
நீங்கள் மட்டும் தான் பார்த்துக்கிறீங்களா மாட்டு பண்ணை?
என்னங்க?
நீங்கள் மட்டும் தான் பார்த்துக்கிறீங்களா?
ஆமாங்க.
உங்களுக்கு துணைக்கு யாரும் இல்லை?
உனக்கு பசங்க எப்பாச்சும் வருவாங்க, நிறைய இருந்து வருவாங்க.
பசங்க.
இது நானும் பார்த்துக்குவேன்.
சரி.
அவங்கெல்லாம் பார்க்க வேண்டாம் வித்துடலான்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அவங்க வேலைக்கு நான் போக மாட்டேங்க.
சரி சரி சரி.
எனக்குன்னு ஒரு வேலை இருக்கணும்.
ஆ ஆ ஆ.
என் வீட்டுக்காரர் சம்பாதிச்சு போட்டாலும் நான் என்னோட ரத்தத்தை இதாக இருக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு வயசு இருக்குது இல்லைங்க, அதனால நான் சம்பாதிக்கணும்.
ஆ ஆ.
அப்புறம் பால் அது வரும்போது என்னை நம்பி நிறைய பேர் வாங்குவாங்கண்ணா.
ஆஹா.
இப்போ ஏழு மணிக்கே போனாலும் பால் போசியாக நிற்பாங்க.
ம் ம் ம்.
அந்த அக்கா பால் கொண்டு வந்துடும் எப்படின்னாலும் அப்படிங்கிற இதில் நிற்பாங்க.
ம்.
அதனால போய் பிடிக்குங்க அது ரொம்ப.
ம்.
நானும் லைனாக தலை.
சரி, இங்க பாருங்க.
அது அப்படிதான் பண்ணும்.
ஒன்றும் பண்ணாது. ம்.
விளையாடுங்க குழந்தையாட்ட.
ஆ.
ஆ சரி.
தண்ணி கொண்டு வர பாருங்க, எப்படி விளையாடுது. படுத்துட்டு கிடக்கு தண்ணி வந்து இதை விட அப்படியே குழந்தையாட்ட.
ஆ டெய்லி குளிப்பாட்டுவீங்களாம்மா?
ஆ டெய்லி கழுவிடுங்க. ம் பார்த்துக்கிறேன் லைனா.
சரியான சேட்டையா இருக்கும் போல இருக்குங்க.
ஐயோ.
ஏய், மழை வந்தா அதுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குங்க. தண்ணி வேணா மேல இருக்கிற தண்ணி வரணும். மழை தண்ணி ஸ்பீடா வந்துச்சுன்னா குடிச்சு ஊற்றலாம், சூப்பராக விளையாடுது.
ஆ.
ம்.
ஒரு தோடு கூட எங்க அக்கா பேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அக்கா கூட பத்து மாசம் அவ்வளோ ஒரு பேஸ்ட் பசங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்ம ஒரு மாட்டு பண்ணைக்கு தான் வரோம் வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு பெண்மணி வந்து அவங்க தன்னந்தனியாக அவங்க வந்து அந்த மாட்டு பண்ணையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி பராமரிக்கிறாங்க, என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறாங்க அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
வணக்கங்கண்ணா. என் பேர் ரம்யாங்கண்ணா.
ஆ, எத்தனை வருஷமாக அந்த மாட்டு பண்ணை நடத்திட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு ஆறு வருஷமாக இருக்கோங்கண்ணா.
ஆறு வருஷமாக. எப்படி இதை ஆரம்பிச்சிங்க?
எப்படின்னா மாடு கன்று வள ஃபஸ்ட்டு வளர்த்துட்டு இருந்தேங்க.
ம்
அப்புறம் சரி கொஞ்சம் பால் கறந்து ஊற்றி பார்த்தேங்க. வாங்க பார்த்தேன், நிறையா பேர் வாங்கினாங்க. அதனால் சரி இப்போ ஊற்றி பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கிறேங்க.
ம் ம் பாலுக்காக தான் அந்த பண்ணையை ஆரம்பிச்சிங்க இல்லையா?
ஆமாங்க.
எத்தனை மாடுகள் இருக்குங்க?
ஒரு எட்டு இருக்குங்கண்ணா.
எட்டு.
எட்டுக்குங்க.
பால் கறவையில் எவ்வளோ இருக்குங்க?
கறவை மூணு இருக்குங்க.
மூணு இருக்குது. எவ்வளோ பால் கிடைக்குங்க டெய்லி?
ஒரு பன்னெண்டு லிட்டரு பதினஞ்சு லிட்டரு தானே. அந்த அளவுக்கெல்லாம் இல்லைங்க. ரொம்ப பெருசாலாம் பண்ணையெல்லாம் இல்லைங்க.
ம் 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 இப்போ எருமை மாடு எத்தனை இருக்குது, பசு மாடு எத்தனை இருக்குது?
அளவாக தான் இருக்குங்க. எருமை மாடு கன்று நாலு இருக்குங்கண்ணா. அது இன்னும் சினையாகலைங்க.
ம் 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 எல்லாமே காலக்கண்டாக இருக்குது எருமை எருமை அது எதுக்காக வச்சுருக்கீங்க?
பால் ஒன்று தான் கறக்குதுங்க எருமை மாடு. ஆமாங்க.
காலக்கண்டெலாம் கொடுத்துருவாங்களா மேக்ஸிமம்?
ஆமாங்க. எங்களுக்கு வந்து அது ரெண்டு அழகாக இருக்கிற குட்டி போட்டதுலேருந்து இருந்துச்சுங்க.
சரி, இங்கேயே பிறந்ததுனால நீங்கள் கொடுக்கல இங்கேயே.
அதனால் வச்சுருக்குதுங்க. ஆமாங்க.
ஆ சரி.
கொடுக்கலிங்க. அதோட அம்மாலாம் போயிடுச்சுங்க. அது குடு இங்கே இருந்ததுனால கொடுக்குறக்கு மனசு இல்லாமல் வச்சுருக்குதுங்க.
ஆ ஆ ரெண்டு நாட்டு மாடு வேறு வச்சுருக்கீங்க, அது எதுக்காக வச்சுருக்கீங்க?
ஆமாங்கண்ணா. ஆனால் அது பால் கறக்க ஃபஸ்ட்டு கறந்துட்டு இருந்துச்சுங்க.
பால். ம் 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 இப்போ நீங்கள் ஒரே ஆள் தான் இதை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா?
குட்டி இருக்கிறதுனால வச்சுருக்குதுங்க. ஆமாங்கண்ணா.
உங்களுக்கு சப்போர்ட்லாம் யாரும் இல்லை?
இல்லைங்கண்ணா. அவங்க ச அவங்க அவங்கவுங்க வேலை இருக்குங்க.
ஆ
நான் இந்த வேலையை பார்த்துக்கிறேன்.
ஆ இப்போ நீங்கள் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கீங்க.
ஆமாங்க.
நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க?
நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறோங்க.
பதினஞ்சு பேர். எல்லா வேலையுமே நீங்களே செய்கிறீங்க இல்லைங்களா?
சரிங்க.
உங்களுக்கு என்னென்ன வேலையை காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க, எப்படி அவங்க உங்களோட வேலைகள்லாம் என்னென்னன்றதை சொல்லுங்களேன்.
காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சுக்குவேண்ணா.
ம் ம்
வந்ததும் சாணி இழுத்து விட்டுங்க. வெளியே இழுத்து விட்டு இப்போ புல்லெல்லாம் கிளச்சி விட்டு வேறு நைட் போட்ட புல்லெல்லாம் கிளச்சி எடுத்துடுறது.
ம்
கிளத்து எடுத்துவிட்டு தண்ணி காட்டிட்டு ஆதியாக புல் வெட்டி போட்டு அங்கே இருக்கிறத போட்டு வைக்க புல்லும் போடுவோங்க, இந்த புல்லும் போடுவோங்க. கலந்து கலந்து போட்டுவிட்டுங்க.
ம் ம்
அப்புறம் பால் மடியெல்லாம் கழுவி விட்டு மாட்டை கழுவி விட்டு சுத்தமாக பாலை கறந்துக்கிறதுங்க.
ம் எப்படி பால் இங்கேயே வந்து வாங்கிட்டு போகிறாங்களா, நீங்கள் கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும்?
ஏ இல்லை நான் ஊருக்குள்ளே கொண்டு போய் விட்டுருவோங்க. ஆமாங்க.
எத்தனை கஸ்டமர் இருப்பாங்க?
ஒரு பத்து பதினொ பன்னெண்டு பேருக்கு மேலே இருக்கிறாங்க.
ம் ம் சரிங்க. இப்போ ஒரு ம எருமை மாடு வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸான மாடுன்னு சொன்னீங்க, அது ரொம்ப பாசமாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
அது பேர் என்னதுங்க?
அது பேர் மீனுங்க.
மீனு. எத்தனை வருஷமாக வளர்த்துக்கிட்டீங்க?
அது ஒரு நாலு வருஷமாக இருக்குதுங்க. இதோட அஞ்சாவது வருஷமாக ஆச்சுங்க.
ம் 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 அதை மட்டும் யாரும் கேட்டால் கொடுக்க மாட்டீங்க இல்லையா?
கொடுக்க மாட்டாங்க.
அது எவ்வளோ பால் கறக்குங்க?
அது ஒரு அஞ்சு லிட்டருங்கண்ணா.
அஞ்சு லிட்ரு. இப்போ எருமை பால் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
எண்பது ரூபா நூறுரூவாக்குள்ளே ஆகுதுங்க.
ஆ, பசும்பால் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
பசும்பால் ஐம்பது ரூபா தானே. சொசைட்டி இங்கே கவர்மெண்ட் சொசைட்டி இருக்குங்க.
ம்
அங்கேயே ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. நான் ஊருக்குள்ளேயே ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறேங்க.
ம்
ஆனால் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் அப்படியே ஊற்றிக்கிறது இல்லைண்ணா.
சொசைட்டிக்கு நீங்கள் ஊற்றுறது இல்லையா? வீட்டில் நைட்டில் பாதுகாப்புலாம் எப்படி?
நைட்டில் நாய் இருக்குங்கண்ணா, வந்துருங்க.
நாய் இருக்குது.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
ம் ம்
அந்த அளவுக்கெல்லாம் இங்கே இது இல்லைங்க.
ம் ம்
நைட்லேயும் மாடு கத்துச்சுன்னா எந்திரிச்சு வந்து பார்க்கறது தாங்க.
அது சரி பார்த்து.
பத்து பதினோரு மணி வரைக்கும் இங்கே இருந்துட்டு அப்புறம் தான் போவாங்க.
ம்
பத்து பதினோரு மணி வரைக்கும் வந்து மறுபடியும் கயிறெல்லாம் கட்டி இருக்குதா நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் தானே போய் படுப்பேங்க.
இது இல்லாமல் சிசிடிவி கேமரா வேறு போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆ,
அதுவும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஆடு திருட்டு போனதுனால போட்டு மா கேமரா மாட்டிட்டேங்க.
கேமரா போட்டிருக்கீங்க. ம் ம்
இங்கே போய் சொன்னேங்க கவர் இந்த ரெண்டு ரெண்டு மூணு வாட்டி போய் கவர்மெண்ட்டில் போய் சொன்னேங்க. இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் சொன்னப்போ அன்னூர் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் சொன்னேங்க.
ம் ம்
அவங்க வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் தான் இது பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் அது ஒரு பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவா சொன்னாங்க. அது மாற்றிருக்குங்க.
மாட்டியாச்சு. ம், சரிங்க, ஓகே. நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றிம்மா.
சரிங்க.
உங்களோட கடினமான உழைப்புக்கு இடையில எங்களுக்கு டைம் கொடு ஒதுக்கி பால் ஊற்ற போகணும் இல்லைங்களா இப்போ?
ஆமாங்க.
அந்த எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. Thank you.
சரிங்க.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இவங்களோட மாட்டு பண்ணையையும் இவங்க எப்படியெல்லாம் வேலை செய்கிறாங்க, என்னென்ன மாதிரியான வேலை செய்கிறாங்கன்றதை பற்றியும் பார்த்தோம். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.